ரொம்பவுமே சுவையான ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நாம் பார்க்க போகிறது. இந்த ஸ்வீட் ரெசிபியை செய்கிறது வந்து உங்களுக்கு 10 நிமிஷம் கூட எடுக்காது, ரொம்பவுமே ஈஸியாகவே செஞ்சிடலாம். இந்த ஸ்வீட்டை நீங்கள் 1 மந்த்துக்கு கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இது ஸ்ரீலங்காவில் ரொம்பவுமே ஃபேமஸான ருலான் டொஃபி சரி சொல்லுவாங்க. ருலான் சொன்னால் ரவையால் செய்கிற ஒரு ஈஸியான ஸ்வீட் ரெசிபி தான் இது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதை மாதிரியான ஸ்வீட் ரெசிபிஸ் உங்களுக்கும் பிடிக்கும்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 300 கிராம் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வறுத்த ரவை இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வறுக்காத ரவையை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்தெடுக்க போகிறேன். கலர் மாறாமல் நல்லா வறுபட்டு வரணும். உங்கள்கிட்ட வறுத்த ரவையாக இருந்தால் லேசாக ஒரு தரம் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ 150 கிராம் அளவுக்கு தேங்காய், துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். இதையுமே ஈரத்தன்மை இல்லாமல் நல்லா வறுத்தெடுக்கலாம். தேங்காய் பூ அதிகமாக சேர்க்கக்குள்ள டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். இது எல்லாத்தையும் வறுத்தெடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ இதை மாதிரி ஒரு அகலமான கடாயில் 1 கப் அளவுக்கு சீனி எடுத்திருக்கேன். அந்த சீனியில் வந்து கொஞ்சமாக சீனி சேர்த்து இதை வந்து கேரமல் ரெடி பண்ணி எடுக்க போகிறோம். அது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை மாதிரி நல்லா கலர் மாறி வரங்காட்டிலும் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு மெல்ல மெல்ல சீனி கரைஞ்சி வந்து இதை மாதிரி ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் கிடைக்கும். இது இன்னுமே நல்லா கலர் ஆனதுக்கு பிறகு நம்ம மீதமாக எடுத்து வச்சிக்கிற சீனியையும் இதோடு சேர்க்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நாம் இரண்டாவதாக சேர்த்த சீனியும் வந்து இந்த ஆல்ரெடி சேர்த்த கேரமல்ல நல்லா கரைஞ்சி மெல்ட் ஆகி உங்களுக்கு நல்ல ஒரு கேரமல் ஒன்று கிடைக்கும். நல்ல கலரானது. இந்த மாதிரி கலர் அடுக்கக்குள்ள ஸ்வீட் வந்து நல்ல கலராகவும் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸ்வீட் வந்து உங்களுக்கு சரியாக வரணும்னு சொன்னால் இதை மாதிரி கேரமெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ இதிலேயே நம்ம துருவி நல்லா வறுத்து வச்ச தேங்காய் பூவை இதோடு சேர்க்கலாம். சேர்ந்து கலந்து விட்டதுக்கு பிறகு நம்ம வறுத்து வச்ச ரவையுமே இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வேகமாகவே நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம சீனி சேர்த்திக்கிறதால அது வந்து நல்லா இறுகிரும். இதை மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதிலே வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸும் 1 டீஸ்பூன் அளவுக்கு பட்டரும் சேர்த்து பட்டர் வந்து கரையிற அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் அடுப்பில் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை மாதிரி கலந்து விட்டதுக்கு பிறகு இதை வந்து நாம் ஒரு ரேக்கி மாற்றணும். ஆல்ரெடி ரேயில் வந்து நான் நல்லா பட்டர் அப்ளை பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதை மாதிரி ரேயில் இதை மாற்றிக்கோங்க.
மாற்றினதுமே ஷேப் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆறுறதுக்கு முன்னாடியே நாம் ஷேப் பண்ணி எடுக்கணும். இப்போ ஸ்பூனால் ஒரு தரம் நல்லா கலந்து விட்டதுக்கு பிறகு ஒரு தட்டையான ஒரு ஏனம் ஒன்று எடுத்து இதை மாதிரி நல்லா அமர்த்தி ஷேப் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி நீங்கள் தட்டக்குள்ள வந்து இதை கட் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஆறுனதுக்கு பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு ஷேப்பும் டெக்ஸ்சரும் கிடைக்கும். இது சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்கும். ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சிருந்ததுன்னா கிட்ஸுக்கு வந்து டொஃபி கேட்கக்குள்ள இதை வந்து கொடுக்கலாம், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதை மாதிரி ஒரு நைஃப் ஒன்று வச்சு கொஞ்சமாக எண்ணெய் தடவி உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆறுறதுக்கு முன்னாடியே கட் பண்ணி ஒரு 2 மணித்தியாலத்துக்கு இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ஆறினதுக்கு பிறகு நம்ம என்ன கட் பண்ணி வச்சுக்கிறத இதை மாதிரி ஒரு நைஃப் வச்சு நல்லா கலட்டி எடுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒவ்வொரு ஸ்வீட்டாக வந்து நான் எடுத்து காட்டுறேன். இதே மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு ஷேப்பில் வந்து இது கிடைக்கும். இதை விட நீங்கள் சின்ன சைஸில் கூட கட் பண்ணி எடுக்கலாம். இதை வச்சு ரொம்பவுமே சிம்பிளாக ஈஸியாக ருலான் டோஃபி ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.